ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஆஃபீஸர்ஸ், மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட் வரப்போகுது. அதாவது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம practical போகலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து குறைவான மார்க் வந்து எடுத்திருந்தாலே போதும், கண்டிப்பாக வந்து practical வந்து நம்ம போயிடலாம். அது எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் குறைவான மதிப்பெண் இருந்தாலே வந்து practical போடலாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி ப்ரையாரிட்டி வச்சுருந்தா வந்து ஈஸியாக வந்து நீங்கள் கம்மியான மார்க் அறுபது மார்க் எழுபது மார்க் எடுத்திருந்தால் கூட நம்ம practical எக்ஸாமுக்கு செலக்ட் ஆவீங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர்ஸ் பொறுத்தளவில் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்தில் குறைவான வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு மாவட்டத்தில் வந்து அதிகமான வேக்கன்சி வந்து கொடுத்துருவாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா cut off வந்து ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும், ஒரு சில மாவட்டங்களுக்கு ரொம்ப கம்மியாகவே இருக்கும். அது எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் கம்மியான வந்து cut off, எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்து கம்மியான cut off வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமாக ஆஃபீஸர்ஸ், மசால்ஜி, வா வாட்ச்மேன் இவங்க எல்லாருக்கும் தேவையான அனைத்து வீடியோஸுமே வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். practical வந்து என்னென்ன மாதிரியான practical நடக்கும், cut off வந்து எவ்வளோ வரும் அப்படின்றத பற்றி நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டுட்டு வரோம். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதே சமயம் டென்த்து லெவல் பெய்லிஃபு, ரீடர் இவங்களுக்குமே வந்து இன்டர்வியூ வந்து என்ன மாதிரிலாம் நடக்கும், என்னென்ன மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் வந்து கேட்பாங்க, கவர்மெண்ட் சம்மந்தமாக அடுத்தடுத்த வேலைகளை பற்றின வீடியோஸும் நம்ம நிறைய கொடுத்துட்டே வந்து வரோம். ஸோ பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, இந்த வீடியோவில் வந்து நம்ம cut off வந்து எந்தெந்த மாவட்டத்திலாம் குறைவான cut off இருந்தாலும் வந்து நம்ம practical போகலாம் அப்படின்றத வந்து பார்ப்போம். ஒரு ஆறு ஏழு மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சிஸ் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அந்த மாவட்டத்தில் எவ்வளோ cut off இருக்குது, எவ்வளோ cut off இருந்தாலே வந்து நம்ம போகலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இருக்குது சென்னை மாவட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான வேக்கன்சி போஸ்டிங்ஸ் வந்து நான் இப்போது ஷோ பண்ணி காட்டுறேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் மசால்ச்சி வாட்ச்மேனுக்கும் cut off வந்து எந்தெந்த மாவட்டத்தில் குறைவான cut off இருந்தால் கூட நம்ம போகலாம். ஏன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, அவங்களுக்காக தான் இது. இது இந்த வீடியோ வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை பற்றி பார்த்துலாம். அடுத்தடுத்த வீடியோவில் மசால்ச்சி வாட்ச்மேனை பற்றி நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். சென்னை மாவட்டம், சென்னை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா நூற்றி பதிமூணு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு நூற்றி பதிமூணு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கம்யூனிட்டி வைஸ் ஆல்ரெடி நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம ஜென்ரலாக வந்து சொல்கிறோம். நூற்றி பதிமூணு வேகன்சிஸ்னால் அதிகமாக தான் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் ஒரு ஆவரேஜாக அவங்க ஒரு செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து நீங்கள் இருந்திருந்தாலே வந்து செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்க்கு மேலே நீங்கள் ஹண்ட்ரடுக்குள்ளே எவ்வளோ இருந்தாலுமே ப்ராக்டிக்கலுக்கு கண்டிப்பாக வந்து கூப்பிடுவாங்க. ஏன்னா வேகன்சிஸ் வந்து அதிகமாகவே உங்களுக்கு இந்த இந்த மாவட்டத்தை பொறுத்தளவில் இருக்குது. செவன்ட்டி ஃபைவ் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு practical போகிறதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது.
இதே நீங்கள் வந்து ப்ரையாரிட்டி எனக்கு எதுவுமே இல்லை, எந்த ப்ரையாரிட்டியும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு எயிட்டி மார்க்கு நீங்கள் எடுத்திருந்தாலே கண்டிப்பாக வந்து ப்ராக்டிக்கல் போவீங்க. அது எந்த ஒரு கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரிதான். இதே வந்து நீங்கள் விடோவாக இருந்தீங்க, விடோ கேட்டகரியில் வரவங்க எல்லாமே வந்து ஒரு அறுபத்தெட்டு அறுபத்தஞ்சுக்கு மேலே நீங்கள் எடுத்திருந்தாலே வந்து கண்டிப்பாக வந்து ப்ராக்டிக்கல் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குமே சில வேக்கன்சிஸ் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஓ அதில் ஒரு பத்து பேர் செலக்ட் பண்ணால் கூட ஒரு அறுபத்தஞ்சி ஒரு எழுபதுக்குள்ளே நீங்கள் மார்க் எடுத்திருந்தாலே கண்டிப்பாக நம்ம ப்ராக்டிக்கல் வந்து போகலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டம் பொறுத்தளவில் உங்களுக்கு ஐம்பத்தி மூணு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. மற்ற மாவட்டங்கள்லாம் கம்பேர் பண்ணல திருப்பூர் மாவட்டத்துக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமான வேக்கன்சிஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒரு செவன்ட்டி எயிட் மார்க்கு நீங்கள் எடுத்திருந்தீங்க, செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து ப்ராக்டிக்கல் வந்து கூப்பிடுவாங்க. உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கே வந்து ஐம்பத்தி மூணு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக so seventy five to eighty மார்க்குள்ளே வந்து அதுலேருந்து நீங்கள் ஹண்ட்ரட் வரை உள்ள மார்க்கை வந்து அவங்க ப்ராக்டிக்கலுக்கு கூப்பிடுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாற்பது வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு எண்பதுலேருந்து நீங்கள் எண்பத்தஞ்சு எண்பத்து எண்பத்தொண்ணூறு அந்த மாதிரி எவ்வளோ மார்க் இருந்தாலும் ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு எண்பது மார்க்கு நீங்கள் எடுத்திருந்தாலே போதும், கண்டிப்பாக வந்து ப்ராக்டிக்கலுக்கு கூப்பிடுவாங்க. வேக்கன்சியும் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதே நீங்கள் விடோ கேட்டகரியில் வந்து வேறு எதுனா ப்ரையாரிட்டி நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னாலே வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் மார்க்கு நீங்கள் எடுத்திருந்தாலே நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் வந்து கூப்பிட்றதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இரண்டு மார்க் மூன்று மார்க்கு கூடும் குறையுமே தவிர இதை தவிர்த்து வந்து அதிக மார்க் வந்து டிஃப்ரெண்ட் வராது. கண்டிப்பாக வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட்டி இதுக்குள்ளே தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க cut off வந்து. அதுலேருந்து ஹண்ட்ரட் வரை உள்ள மக்களை வந்து கண்டிப்பாக இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம். நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஐம்பத்தோரு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நாகப்பட்டினம் ப்ளஸ் மயிலாடுதுறை இரண்டுக்குமே சேர்த்து தான் வந்து இந்த ஐம்பத்தோரு வேக்கன்சி. நாகப்பட்டினத்தில் உள்ளவங்களும் அப்ளை பண்ணலாம், மயிலாடுதுறையில் உள்ளவங்களும் அப்ளை பண்ணலாம். கிட்டத்தட்ட இதில் பார்த்திங்கன்னா ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வந்து இந்த எக்ஸாம் வந்து எழுதியிருந்தாங்க. இதில் வந்து ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது மார்க் வித்தவுட் ப்ரையாரிட்டி ஒரு எண்பது மார்க் நீங்கள் எடுத்திருந்தாலே கண்டிப்பாக வந்து ப்ராக்டிக்கல் கூப்பிடுவாங்க. நீங்கள் இப்படி தான் ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறீங்க இல்லை விடோவாக இருந்தீங்கன்னா செவன்ட்டி டு எயிட்டிக்குள்ளே நீங்கள் மார்க் எடுத்திருந்தாலே கண்டிப்பாக வந்து ப்ராக்டிக்கல் போகிறதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. இந்த மார்க்கில் தான் எடுப்பாங்க. ப்ரையாரிட்டி இல்லாதவங்கள பட்சத்தில் எயிட்டி மார்க்குக்கு மேலே உள்ளவங்களை வந்து நம்ம ப்ராக்டிக்கல் கூப்பிடுவாங்க. ஏதாவது ப்ரையாரிட்டி நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா செவன்ட்டி மார்க்கில் இருந்தே உங்களை ப்ராக்டிக்கல் கூப்பிடுறாங்க. செவன்ட்டி இருந்தாலே போதும், கண்டிப்பாக வந்து ப்ராக்டிக்கல் போகலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மாவட்டங்களுக்குமே வந்து பொருந்து. இரண்டு மாவட்டங்கள்னு சொல்லல, இதில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வேக்கன்சிஸ் அந்த மாதிரி தான் வந்து வரும். அதனால தான் வந்து நான் cut off வந்து கொஞ்சம் அதிகமாக சொல்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம். காஞ்சிபுரம் மாவட்டத்துலேயுமே வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. காஞ்சிபுரம் நிறையவே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எழுபது மார்க்குக்கு எழுபது மார்க் எடுத்திருந்தாலே தாராளமாக வந்து நம்ம next practical வந்து போகலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் வந்து ஒரு மாவட்டம் தான். அந்த ஒரு மாவட்டத்துக்கே வந்து உங்களுக்கு ஐம்பத்தோரு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் ஒரு எழுபது மார்க் எடுத்து எழுபது டு ஹண்ட்ரட்குள்ளே எவ்வளோ எடுத்திருந்தாலுமே practical போகிறதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. இதே வந்து வேறு எதனா டிசபிலிட்டி இருந்தால் இல்லை விடோவாக இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு அறுபது மார்க் அறுபத்தஞ்சி மார்க் எடுத்திருந்தாலே ஈஸியாக வந்து next practical வந்து நம்ம போகலாம். இதே வந்து கம்மியான மார்க் எடுத்திருக்கீங்க, ஆனால் நம்ம கட் ஆஃப்குள்ளே வந்துட்டோம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து practical வந்து நல்லா பண்ணீங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு இன்டர்வியூக்கு போகிறதுக்கு உங்களுக்கு நிறையவே வந்து சான்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஒரு வேளை செலக்ட் ஆகிட்டீங்கன்னா கண்டிப்பாக practical வந்து நல்லா பண்ணுங்கள். விருதுநகர் மாவட்டம். விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நாற்பத்தோரு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும் வந்து நாற்ப நாற்பத்தோரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு எழுபத்தஞ்சு மார்க் நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா, வித்தவுட் ப்ரையாரிட்டி நீங்கள் எழுபத்தஞ்சு மார்க் நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னாலே நீங்கள் கண்டிப்பாக வந்து practical போகலாம். இதே நீங்கள் எதனா ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறீங்க, பிஎஸ்டிஎம் அதுக்கப்புறம் வேறு எதனா ப்ரையாரிட்டி நீங்கள் வச்சுருக்கீங்க, விடோவாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எழுபது மார்க் எடுத்திருந்தாலே அறுபத்தெட்டுலேருந்து ஒரு எழுபது மார்க் அந்த மாதிரி எடுத்திருந்தாலே கண்டிப்பாக next practical போகிறதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. அப்படி கிடச்சி நீங்கள் போனீங்கன்னா next practical வந்து நல்லா பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரம் மாவட்டத்தில் முப்பது வேக்கன்சி. மற்ற மாவட்டங்களை கம்பேர் பண்ணையில் இதில் வந்து கொஞ்சம் நமக்கு அதிகமாகவே கொடுத்துருக்குறாங்க. ஆவரேஜாக பார்த்திங்கன்னா ஒரு எண்பது மார்க்லேருந்து அவங்க செலெக்ஷனு செலக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எண்பது மார்க் எடுத்திருந்தாலே கண்டிப்பாக next practical போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இதே நீங்கள் வந்து ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக ப்ரையாரிட்டி வச்சுருக்கீங்க, பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ்மென்ஸ் இந்த மாதிரி ப்ரையாரிட்டி ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி நீங்கள் எடுத்திருந்தாலே போதும், கண்டிப்பாக next practical வந்து கூப்பிட்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இதை தவிர்த்து நமக்கு கூடவோ குறைவோ வந்து வாய்ப்பில்லை. இதில் ஒன்று ரெண்டு மார்க் வேணால் கூடுமே குறையுமே தவிர இதுலேருந்து ரொம்ப வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு வந்து கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.